Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம தமிழ் வாய்ப்பாடு தான் பார்க்க போகிறோம். இங்கு வரிசை பார்க்கலாம் வாங்க. இங்கு கூட்டல் அ ங, இங்கு கூட்டல் ஆ ஙா, இங்கு கூட்டல் இ ஞி, இங்கு கூட்டல் ஈ ஞீ, இங்கு கூட்டல் உ ஙு, இங்கு கூட்டல் ஊ ஙூ, இங்கு கூட்டல் ஏ ஞெ, இங்கு கூட்டல் ஏ ஞே. இங்கு கூட்டல் ஏ ஞை, இங்கு கூட்டல் ஓ ஙோ, இங்கு கூட்டல் ஓ ஙோ, இங்கு கூட்டல் ஔ ஙௌ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அடுத்து இச்சு வரிசை. இதோட வார்த்தைகளையும் சேர்த்து பார்க்கலாம் வாங்க. இச்சு கூட்டல் அ ச சட்டை. இச்சு கூட்டல் ஆ சா சாட்டை. இச்சு கூட்டல் இ சி சிகப்பு. இச்சு கூட்டல் ஈ சி சீப்பு. இச்சு கூட்டல் உ சு சுண்டல். இச்சு கூட்டல் ஊ சூ சூரியன். இச்சு கூட்டல் ஏ செ செழிப்பு. இச்சு கூட்டல் ஏ சே சேமிப்பு. இச்சு கூட்டல் ஐ சை சைக்கிள். இச்சு கூட்டல் ஓ சோ சொட்டு நீர். இச்சு கூட்டல் ஓ சோ சோளம். இச்சு கூட்டல் ஔ சௌ சௌ சௌ. இன்னைக்கு இங்கு வரிசை, இச்சு வரிசை, வாய் தமிழ் வாய்ப்பாடு நம்ம பார்த்தோம். அதோட வார்த்தைகளையும் சேர்த்து பார்த்தோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to my channel. Thank you for வாட்சிங்.